பகுதிவால் மக்கள் அனைவருக்கும் மாலை நேரத்து வணக்கம் வலி மிகவும் வலிமையானது கால் கடுக்க காலையிலிருந்து நாங்களும் போய் ஓடி ஓடி தண்ணிய வேற தண்ணியை சமந்துட்டு தூக்கிட்டு தண்ணியை தூக்கிட்டு மக்களை தேடுறோம் யாரையுமே காணலைங்க சும்மா ஒரு அடையாளமாவது பார்க்கலாம் எப்படி இருக்கிறாங்க நான் ஈரோட்டில இருந்து வந்திருக்கேன் எப்படி தான் இருக்காங்க அப்படின்றதுக்காகவாவது நான் போய் மக்கள்கிட்ட போய் ஒரு அண்ணா அக்கா அப்படின்னு போய் பேசிட மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறேன் தேடுறேன் இப்ப மாலை ஏழு மணி வரைக்கும் நாங்க தேடுறது தான் மிச்சம் எங்க ஊர்லயாவது பட்டியல அடைச்சான்னு சொன்னாங்க இங்க ஒண்ணு கிடை வீடு வீடாவே அடைச்சு அப்படியே கேட்டு போட்டு மறைச்சு முன்னாடி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி மட்டும் ரெண்டு பேர் நிக்கிறாங்க மத்தவங்க எல்லாம் உள்ளயே இருக்காங்க சிரிச்சுக்கிட்டு தான் சும்மா கூப்பிடுறோம் பேசுறோம் நாற்பது பாராளுமன்ற வெற்றிகரமாக தேர்ந்தெடுத்த திமுக நாம் தமிழர் நாம் பிள்ளைகள் எங்களை சாதாரணமானவங்க எங்களை கண்டு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க இதுக்கு கொண்டு ஒளிய வைக்கிறீங்க நாப்பது வெற்றி அடைஞ்சீங்க இல்லையா உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கணும் இல்லையா மக்களை அவரவர் வீட்டில் நாங்க போய் சந்திக்கிறதுக்கு நீங்க வழி விட்டுருக்கணும்ல எத்தனை நாளைக்கு ஓடுவீங்க விடமாட்டோம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்ப நான் இன்னைக்கு வந்து இந்த ஊர் முழுக்க சுத்தி பார்த்திருக்கேன் ஆனா மக்கள் சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்து நாடாளுமன்றம் மக்கள் மன்றம் எல்லாத்திலயும் எல்லா இடங்களிலயும் அரசியல்வாதிகளா இருக்கிறீங்க என்ன பிரயோஜனம் இந்த ஊர் மக்களுக்கு இந்த ஊர் மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இந்த மண்ணை வச்சிருக்கிறீங்களே இதுதான் உங்கள் அரசியலுடைய இதுதான் மக்கள்கிட்ட நீங்க வாக்கு வாங்குற இது ஆயுது இப்படிதான் வச்சிருப்பீங்களா அது எப்படி உங்க கார் மட்டும் நான் இன்னைக்கு ஐநூறு கார்களை கடந்து வந்திருக்கேன் ஒரு ஒரு நீங்க பயணிக்கிறீங்களே மக்கள் கீழ ஒரு ஒரு பெண்மணி ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போறாங்க கீழ அந்த புடவையில ரெண்டா கிழிச்சு பாதி கீழையும் மீதி மேல வேற கலர்லயும் போட்டிருக்காங்க இதுதான் மக்களை வந்து நீங்க செம்மாந்த வாழ்வு வாழ்வாங்க வாழ வச்சிருக்கிறதுக்கு உண்டான அர்த்தமா டார்த்தமா வெக்கமா இல்லையா உங்களுக்கு எங்களை விடணும் இல்ல எங்க கொள்கைகளை மக்களை சந்திச்சு சொல்றேன் எங்களை அனுமதிக்கணும் இல்ல எதுக்கு சந்தோஷப்படுவாங்க ஐநூறு கிடைக்கும் ஆயிரம் கிடைக்கும் ஐயாயிரம் கிடைக்கும் ரெண்டாயிரம் கிடைக்கும் இருபதாயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சந்தோஷப்படுவாங்க ஆனால் இந்த மண்ணில் பிறந்த ஒழுக்க நெறிமுறையுடன் வாழ வேண்டும் என்று நினைத்த ஒரு பெண்மணியான இந்த அம்மா மட்டும்தான் அழுவா அது இடைத்தேர்தல் ஈரோட்டில் நடந்த கொடுமை

Yetao! உங்களோட எல்லா இடத்துலையும் நான் இருப்பேன் என்ன கேக்குறாங்க ரெண்டு பசங்களும் இல்லையே

வாழணும் எனக்கு நிறைய கொள்கைகள் இருக்கு மக்கள் புரிஞ்சுக்கோங்க பெண்கள் புரிஞ்சுக்கோங்க சகோதரிகள் புரிஞ்சுக்கோங்க அடுத்த தலைமுறையில் நமக்காக திரட்டி கொண்டு வாங்க தேனீக்கள் போல ஒரு துளி துளி வாக்குகளாக சேகரித்து நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது வெற்றியை தொட நீங்கள் அனைவரும் பாடுபடுவோம் என்பதனை கூறி நன்றி சொல்லி விளைவேறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக முன்னாள்